Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். விடைபெறுகிறார் பாஜகவின் மாநில தலைவராக இருந்த திரு அண்ணாமலை அவர்கள். விடை பெற்றாலும் தமிழகத்தை தாண்டி தமிழகத்தை விட்டுட்டு வேற எங்கேயும் போக போகிறது கிடையாது. அதாவது தன்மானம் மிக்க தலைவர் அப்படின்னா அவர் மட்டும்தாங்க. ஒரு தலைவர் எப்படி இருக்க வேண்டும், இந்த மக்களுக்கு உண்மையாக இருக்கணும் அப்படின்னா ஒரு தலைவராக எப்படிலாம் இருக்கணும், எப்படிலாம் நம்ம நடந்துக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு திரு அண்ணாமலை அவர்கள். சொன்ன சொல்லில் மாறாதவர் திரு அண்ணாமலை அவர்கள். அதை செய்தும் காட்டியிருக்கிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கட்சியை வளர்ப்பேன் அப்படின்னு சொன்னார். சொன்னது போலவே இந்த கட்சியை கிராமம் வரைக்கும் வளர்த்தெடுத்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அதன் பிறகு என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் மாநில தலைவர் பதவியை ராஜினாமா செய்வேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி ராஜினாமா செஞ்சிட்டாரு. அடுத்து திமுகவை அகற்றும் வரை செருப்பு அணிய மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இவ்வளோ வெயில்லையும் தன்னை வருத்தி கொண்டு செருப்பு அணியாமல், காலில் செருப்பு அணியாமல் சொன்னதை செய்து காட்டி கொண்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். ஆனால் இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ நேற்று ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு. அதாவது குடிகாரன் பேசுவான்ல, நைட்டு ஒரு பேச்சு, காலையில் ஒரு பேச்சு, அந்த மாதிரி தான். அதாவது இப்போ சமீபமாக தான் சொன்னார், எஸ்டிபிஐ கூட்டத்தில் சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்பி எலெக்ஷனில் மட்டும் இல்லை, வருகின்ற தமிழ்நாட்டு சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி வைக்காத அதிமுக அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தாங்க சொன்னார். நான் சொல்லல, பொய்யும் சொல்ல கிடையாது, நாங்கள் உண்மையை தான் சொல்கிறோம், அதற்கு ஆதாரமும் இருக்கிறது.
அப்பொழுது சூழ்நிலையின் காரணமாக கூட்டணி வைத்தோம். அதே நேரத்தில் கொள்கை என்று வருகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கைக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன்.
ஆனால் இன்று பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனால் இந்த தலைவன் அப்படி கிடையாதுங்க. இந்த தலைவன் அப்படி கிடையாது. யாரு? அண்ணாமலை அவர்கள் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. சொன்னா சொன்னதுதான், ஒரு தடவை சொன்னா அது மாதிரி தான் நடந்துக்குவார். அதனால தான் மக்கள் பெரிதும் நேசிக்கக்கூடிய தலைவராக மாறியிருந்தார் திரு அண்ணாமலை அவர்கள். இல்லைன்னா ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவரை மாத்துறதுக்காக இவ்வளோ மக்கள் அழுது பார்த்துருக்கீங்களா? கட்சி நிர்வாகிகள் அழுது பார்த்துருக்கீங்களா? அல்லது பொதுமக்கள் அழுது பார்த்துருக்கீங்களா? தொண்டர்கள் அழுது பார்த்துருக்கீங்களா? இங்கே நடக்கிறது, இன்று நடக்கிறது ஒவ்வொன்றும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தொண்டர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் ஒரு சபதம் எடுத்திருக்கிறார். திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றும் வரை செருப்பு அணிய மாட்டேன் அப்படின்னு தன்னைத்தானே வருத்தி கொண்டிருக்கிறார். எதற்காக? தமிழக மக்களுக்காக, தொண்டர்களுக்காக. அதனால தொண்டர்கள் எதையும் மனசுல வச்சுக்காம, சோர்வடையாம, அண்ணாமலை எங்கும் போக போறது கிடையாது.
தமிழ்நாட்டில் இன்னும் டீப்பாக இறங்கி திமுகவை எதிர்க்கப் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால் அவரோட கைகோர்த்து தோளோட தோள் நின்று இந்த திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்காக பாடுபடுவோம். இதுவே அண்ணாமலை அவர்களுக்கு பாஜகவின் தொண்டர்கள் செய்கின்ற நன்றி கடனாக இருக்கும், தமிழக மக்களும் அண்ணாமலை அவர்களுக்கு செய்கின்ற நன்றி கடனாக இருக்கும் அப்படின்றத நான் இந்த இடத்துல சொல்லி இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.